Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 6 ஏக்கர் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் அருமையான ஒரு செம்மண் பூமி. பாருங்கள், செம்மண் பூமி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையான நிலம். இந்த 6 ஏக்கரும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் அடுத்த பெரம்பலூர் ரோடு, பெரம்பலூர் சென்னை மெயின் ரோட்டிலிருந்து சுமார் 700 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பாருங்கள், அருமையான செம்மண் தோட்டம், வற்றாத தண்ணீரோடு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இந்த கிணற்றை சுற்றியும் ஒரு 10 தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னாக்கா சென்ட்ரலில் பாதை வசதி, மண் பாதை வசதி இருக்குது. ரைட் சைடில் ஒரு 4 ஏக்கர் ஒரே ஸ்கொயராக இருக்குது. அது மாதிரி லெஃப்ட் சைடில் ஒரு 2 ஏக்கர் இருக்குது. பாதைக்கு இருபுறமும் அமைந்துள்ளது. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்க்குறீங்க. தண்ணீர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய கிணறு, சுற்றிலும் கருங்கற்களால் கட்டப்பட்டு நல்லா சேஃப்டியாக இருக்குது, அருமையாக இருக்குது. அருமையான தண்ணீர் வசதி. இன்னும் 10 ஏக்கர் இருந்தாலும் தண்ணீர் பாயும், அந்த அளவில் தண்ணீர் வசதியுடன் அமைந்துள்ளது. பெரம்பலூர் சாலை நாகலாபுரம் அருகில் அமைந்துள்ளது. பாருங்கள், கடல் மாதிரி தண்ணி இருக்குது பாருங்கள். இது இப்போ வெங்காயம் நடவு செய்து அறுவடை செய்துட்டாங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ரெட் சாயில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓரமாக, அதாவது அக்னி மூலை சைடில் ஒரு ஓரமாக ஒரு சின்ன டவர் லைன், அதாவது மேலே ஹைட்டில் செல்லக்கூடிய ஒரு டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. மற்றபடி இந்த தோட்டத்தில் தற்போதெல்லாம் வெங்காயம் வச்சு கொஞ்சம் அறுவடை நடந்துகிட்டே இருக்குது. அது மாதிரி அந்த தோட்டத்தில் உள்ள மிளகாய் செடி பாருங்கள், காய் எப்படி கொத்து கொத்தாக இருக்குதுன்னு பாருங்களேன். நல்ல காப்பு இருக்குது, சூப்பராக இருக்குங்க.
செடி முழுவதும் வெறும் காயாக இருக்குது. பச்சை மிளகாய் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஏக்கர் அளவுக்கு மிளகாய் செடி இருக்குது. பாக்கி வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை பயிரிட்டிருக்காங்க. இது விற்பனையில் உள்ள தோட்டத்தில் உள்ள லேண்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது முத்து சோளம் போட்டு அறுவடை முடிஞ்சு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த பயிரிட போகிறாங்க. சூப்பரான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்கு. மெயின் நமக்கு தண்ணீர் நல்ல மாதிரியாக இருக்கணும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் நண்பர்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். வீடியோவில் பிடிச்சிருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். அது மாதிரி வரும்போது ஃபேமிலியோடையே வாங்க. பார்த்துட்டு டைரெக்ட் ஓனர்கிட்டே இருக்குங்க, செல்லர்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரடியாக ரேட் பேசி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், வெங்காயம் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து மார்க்கெட் கொண்டு போயிடுவாங்க. அருமையான செம்மண் பூமி. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது விலை, பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.